அன்பு உறவுகளே, அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் உங்கள்கிட்ட வழக்கமாக கேட்கறது தான், சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பின்னூட்ட பதிவுகளை மறந்துடாம பதிவு செஞ்சு இந்த காணொலியின் தரத்தை உயர்த்த உதவுங்க. இந்த முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படிங்கிற மாதிரி ஒரு முதுமொழி ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த முதுமொழி யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பல பொருத்தமும் பத்து பொருத்தமும் பொருந்தி அவருக்கு மட்டும்தான் இந்த முதுமொழி பொருந்தும். தப்புக்கு மேல தப்பு தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. தமிழக மக்களும் அவரை மன்னிச்சு மறந்து ஏத்துக்கிட்டே இருந்தாலும் புதுசு புதுசா தப்புகளை கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு அவருடைய அரசியல் வாழ்க்கைய அவரே அழிச்சுக்குவார். அப்படி சமீபத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பத்தி தான் இன்றைய காணொலியில இன்னும் விரிவா பார்க்க போறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். தமிழக சட்டப்பேரவையினுடைய எதிர்க்கட்சி தலைவராக, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக பம்பரமா சுத்தி வேலை செய்யறாப்புல, கிட்டத்தட்ட ஒன்மேன் ஆர்மியா தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கி படு ஸ்பீட்ல போய்கிட்டு இருக்காரு ஐயா பழனிசாமி. ஆனா இதுல எல்லாமே இவரை அறியாமையே ஒரு தப்பு பண்றோம் அப்படின்னு நினைச்சே செய்யறாரா இல்ல தெரிஞ்சு செய்யறாரா அப்படிங்கிற கேள்வியும் சந்தேகமும் தமிழ்நாட்டு மக்களை தொடர்ச்சியா துரத்திக்கிட்டே இருக்குங்க. ஸ்டார்டிங்ல இவர் இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளரானது, சசிகலாவை அவருடைய தயவுல இந்த பொறுப்புக்கு வந்தது, முதல்வரானது, இது எல்லாம் பழைய வரலாறு, பழைய கதை, இது எல்லாமே நமக்கு தெரியும். அதற்கு பிறகு இந்த பொறுப்புக்கும் பதவிக்கும் யாரு கொண்டு வந்தாங்களோ அவர்களுக்கே துரோகம் இழைச்ச கதை, இதுவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பழைய கதை, புளிச்சு போன கதை. ஆனா அதையெல்லாம் மறந்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் மன்னிச்சு அவருக்கான ஒரு இடத்த அரசியல்ல கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத மறுக்க முடியுமா நம்மளால? எல்லாத்தையும் மறந்து ஒரு கட்சியினுடைய, அதுவும் பழம்பெரும் கட்சி, இந்த தமிழ்நாட்டுல பல முறை ஆட்சியில இருந்த கட்சிய, அந்த கட்சிக்கு ஒரு பொதுச் செயலாளராக உங்களை இந்த மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா இல்லையா? அப்ப அதை எல்லாத்தையும் மறந்துட்டாங்கன்னு தானே அர்த்தம். அதற்கு பிறகு உங்க கட்சியினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், நீங்களெல்லாம் தெய்வமாக கொண்டாடக்கூடிய அம்மையார் ஜெயலலிதா ஒரு சபதம் விட்டாங்கல்ல, இனிமே எந்த காலத்திலும் எப்பொழுதும் இந்த மனித குலத்தின் எதிரியான பாரதிய ஜனதாவோடு கூட்டணியே இல்லைன்னு சொல்லி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்து அதை சபதமா நிறைவேற்றினாங்களா இல்லையா?
அதையும் நீங்க மீறி உங்க கட்சிக்கும் துரோகம் செஞ்சீங்க. உங்க கட்சியினுடைய தலைவரா நீங்க தெய்வமா நினைக்கக்கூடிய அம்மையார் ஜெயலலிதாவுக்கும் துரோகம் செஞ்சீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கும் நீங்க துரோகம் செஞ்சீங்க. அதோட பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு இந்த சிறுபான்மை சமூகத்திற்கு நீங்க இழைச்ச இந்த அநீதி இருக்கு பாத்தீங்களா, இன்னைக்கு வரைக்கும் உங்க அரசியல் வாழ்க்கையில அது ஒரு கரும்புள்ளியாவே இருக்கு. அதற்கு பிறகு பாராளுமன்ற தேர்தலையும் அந்த கூடா நட்பு கேடாய் முடியும் தெரிஞ்சுமே அவர்களோட கூட்டணி வச்சு உங்க கட்சியை பலவீனப்படுத்தினீங்க. இதையெல்லாம் உணர்ந்து தெளிஞ்சு அதுக்கப்புறம் அந்த கூட்டணியை விட்டு அந்த கட்சியை விட்டு நீங்க வெளியே வந்துட்டீங்க. அவங்க நட்பை முறிச்சு வெளியே வந்துட்டீங்க. அப்பையும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் உங்களை மன்னிச்சாங்க, மறந்தாங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு ஒரு அரசியல் வாழ்வை கொடுத்தாங்க. காரணம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டுல திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு வலிமையான இயக்கம் இந்த மண்ணுல அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மக்கள் தொடர்ச்சியா அவங்கள மன்னிச்சு மறந்து மன்னிச்சு மறந்து எதையாவது ஒரு அரசியல் வாழ்க்கையில நீங்க ஒட்டிக்கணும் அப்படின்னு வாய்ப்பை கொடுத்தா நீங்க என்ன பண்ணீங்க? இனிமே நானும் எப்பொழுதும் எந்த நேரத்திலையும் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லி உங்களை சந்திச்ச பல இஸ்லாமிய இயக்க தலைவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க. அதையும் மீறி அவர்களுக்கு துரோகம் செஞ்சீங்க. மக்களே, இப்ப நீங்க தான் நாம தான் ஒரு விஷயத்த கவனத்துல கருத்துல கொள்ளணும். இப்படி எத்தனை முறை ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாம நம்புறது, எத்தனை முறை நம்பி நாம ஏமாறுறது, அதை நம்ம தான் முடிவு செய்யணும். சரி, இப்ப கேட்பீங்க, இதெல்லாம் ரைட்டுங்க, இப்ப ஏதோ புதுசா ஒரு தவறு செஞ்சிருக்காருன்னு சொன்னீங்களே, தப்பு செஞ்சிருக்காருன்னு சொன்னீங்களே, அது என்னன்னு தானே கேக்குறீங்க. அது வேற ஒண்ணும் இல்லைங்க. தமிழ்நாட்டுல ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தல் பரப்புரைய கிட்டத்தட்ட நூத்தி எழுபதுக்கு மேற்பட்ட இடங்கள்ல அவர் அவருடைய பரப்புரையை முடிச்சிருக்காரு. இந்த பரப்புரையில தான் நான் சொன்ன இன்னும் ஒரு தப்பையும் அவர் பண்ணியிருக்காரு. எது தெரியுமா? சமீபத்துல குமாரபாளையம் அப்படிங்கிற ஏரியாவுல பிரச்சாரம் பண்ணும்போதுதான் ஐயா கடுமையான குஷியாயிருக்காப்புல. இந்த குஷிக்கும் சந்தோஷத்துக்கும் என்ன காரணம் தெரியுமா? கூட்டத்துல ரெண்டே ரெண்டு தாவேக்காரன் கொடியை தூக்கி காமிச்சு விட்டான். அவ்வளவுதான், பொறுக்க முடியல ஐயானால. அப்படியே அப்படியே முகத்தை பாத்தீங்கன்னா கொண்டாடி தீர்த்துட்டாப்புல. பாத்தீங்களா, என் வாழ்க்கையின் எதிர்காலம் தெரியுது கண்ணுக்கு முன்னாடி, தமிழ்நாட்டோடைய சுபிட்சம் தெரியுது, இதோ பாருங்க கொடி பறக்குது அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சு தீர்த்துட்டாப்புலங்க. உங்களுக்கு எவ்வளவு பெரிய பாரம்பரியம் இருக்கு, நீங்க யாரு தெரியுமா? எந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர்னு உங்களுக்கு தெரியுதா? ஏங்க, நீங்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக நீங்க உங்களை தேர்ந்தெடுத்து உட்கார வச்சிருக்காங்கங்க. உங்க கட்சிக்கு பெரிய பாரம்பரியம் இருக்குங்க. உங்க நிலைமையை பாத்தீங்களா எடப்பாடி அவர்களே? எந்த நிலைமைக்கு அரசியல் உங்களை தள்ளி தீர்த்து இருக்கு பாத்தீங்களா? உங்க கட்சியை நம்பாம, உங்க கட்சி தொண்டர்களை நம்பாம, உங்க கட்சியுடைய சின்னத்தை நம்பாம, உங்க கட்சியினுடைய கொடியையும் நம்பாம ரெண்டே ரெண்டு இன்னைக்கு முளைச்சவங்க ரெண்டு கொடியை தூக்கி காமிச்ச உடனே தமிழ்நாட்டோட எதிர்காலமே கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. நான் ஆட்சிக்கு வர்ற கனவு கண்ணுக்கு தெரியுது, பலிக்குது, கொடி பறக்குதுன்னு சொல்லி அந்த கொடியை தூக்கி கொண்டாடுறீங்களே, நீங்க எந்த இடத்துல அரசியலுக்கு நகர்த்தப்பட்டிருக்கீங்கிறத இப்பயாவது உணருவீங்களா? இவருடைய வெற்றிக்கு அந்த ரெண்டு கொடி தூக்குனாங்கல்ல, அது வந்து பிள்ளையார் சொல்லியாமா? யோ, அதுதாங்க உங்க வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி. எந்த நேரத்துல யார கொண்டாடுறீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? இப்பதான் நாற்பத்தி ஓரு உயிர்களை அந்த கட்சி கொடியும் அந்த கட்சியின் தலைவரும் அந்த கட்சியின் வாகனமும் காவு வாங்கி தீர்த்திருக்கு. தமிழ்நாடே கொந்தளிப்புல இருக்கு. அந்த கட்சி உங்களோட சேரணும் அப்படிங்கிற அந்த ஆவல வெக்கமே இல்லாம ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிறத மறந்து, ஒரு பாரம்பரியமிக்க கட்சியுடைய தலைவர் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறதையும் மறந்து பொது வெளியில இப்படி பல்ல காமிக்கிறீங்களே, உங்க கட்சி தொண்டர்களும் தோழர்களும் பொதுமக்களும் தமிழ்நாட்டு மக்களும் உங்களை எந்த தராசுல வச்சு எடை போடுவாங்க? சரி, உங்க தலையெழுத்து தலைவிதி, நீங்க இருக்கக்கூடிய அந்த சொச்ச காலத்தை அரசியல் செய்யணும், உங்க காலத்தை தள்ளணும். அதற்கு எங்களுக்கு தலைவிதி தலையெழுத்து இந்த கொடுமையான அரசியலை எல்லாம் பார்க்கணும்னு இருக்கு. என்ன பண்ண முடியும்? ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ஒரே ஒரு விஷயம்தான், உங்களுக்கு வாய்த்த இந்த அரசியல் வாழ்க்கை வேற எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் வந்துடக்கூடாது.